இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இனியா கோபியுடன் மனம் விட்டு பேசுகிறார். அதன் பின்பு வந்து லேட்டாகி விட்டது என்று வீட்டுக்கு வந்து கிளம்பி செல்ல அங்கே வந்து வாசலில் பாக்கியா காத்து கொண்டிருக்கிறார். இதன் போது வந்து கோபி பாக்கியாவை அழைத்து நம்ம பிள்ளையை பார்த்து கொள்ளு என்று சொல்லி செல்கிறார். இதை தொடர்ந்து வீட்டுக்கு சென்ற கோபியுடன் வந்து மையு உங்களுக்காக தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல, நேரமாயிற்று நீ போய் தூங்கு என்று கோபி சொல்கிறார். இதனால் வந்து கமலா உங்க அப்பாவுக்கு உன்னை விட நிறைய விஷயம் இருக்கிறது என்று சொல்கிறார். மேலும் வந்து ராதிகாவும் உங்க பொண்ணு இப்படி எனக்கு கதைச்சிட்டு போனா அதை பற்றி ஒரு ஆறுதல் கூட சொல்லலை என்று சண்டை போட, என்னால் இப்போதைக்கு கதைக்கிற அளவு தென்பு இல்லை என்று சொல்கிறார் கோபி. ஆனாலும் வந்து ராதிகா அப்போ எதுக்கு என்னை கல்யாணம் பண்ணினீங்க அப்படி ராதிகா வந்து கேட்க, இன்றைக்கு வந்து இனியா மனம் விட்டு பேசினா நான் அவங்கள வந்து சந்தோஷமாக வச்சிட்டேன் அப்படின்னு சொல்லித்தான் நினைச்சேன். ஆனால் இவ்வளவு ஹர்ட் பண்ணியிருக்கேன், நான் அவங்க கூட இருக்கும்போது தான் சந்தோஷமாக இருந்தேன் என்று இனியா வந்து சொன்னது உண்மைதான். உன்னை கல்யாணம் பண்ணினதுல இருந்து எல்லாமே நாசமாக போச்சு, என் பிஸ்னஸ் போச்சு, என் சந்தோஷம் போச்சு அப்படி என்று ராதிகாவுக்கு பதிலடி கொடுக்கிறார். ராதிகாவும் நானும் உங்களை கல்யாணம் பண்ணி அவமானப்பட்டேன் என்று சொல்ல, இறுதியில் உங்களை யாரும் இழுத்து பிடிக்கல, நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகலாம் என்று கோபிக்கு ராதிகா சொல்கிறார். இதனால் கோபப்பட்டு கோபி நான் ஒரேடியாக வீட்டை விட்டு போகிறேன் என்று வெளியே வந்து கிளம்பி செல்கிறார். மறுபக்கம் இனியா தான் அப்பாவிடம் கதைத்ததை பற்றி வந்து பாக்கியாவிடம் சொல்கிறார். மேலும் பாக்கியா ராதிகா வீட்டுக்கு போய் இனி சண்டை போட வேணாம் என்று இனியாவுக்கு வந்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.